ஏ என்ன மாப்பிள்ளை பார்க்குறேன்னு நான் ஹாய் சொன்னதெல்லாம் சொன்னாதான் நல்லா இருக்கும்.
ஆமாம், இன்னைக்கு ஏன் மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி இருக்கணும்னா அந்த ஆய்க்கு போயிட்டா ஆவுன்னா ஆய் வந்துடும் இவளுக்கு வேற.
ஹாய் பைத்தியம்.
ஆய், ஆய்,
நான் ஹாய் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னேன். சரி இப்படியே ஸ்டார்ட் பண்ண மாப்பிள்ளை இப்படியே உட்காந்துட்டு இருக்கான்.
இப்படி உட்காராங்களா மாப்பிள்ளை?
இப்படிதான் மாப்பிள்ளை ரெடியாக உட்காந்துருக்கிறாரு.
மாப்பிள்ளை வந்து ஏ அப்படி உட்கார மாட்டாங்க, இப்படிதான் உட்காரணும்.
எதுக்கு
அன்னையோட வாழ்க்கை முடிஞ்சில்ல, அதனால தான். ஏ
எப்படி அப்பெல்லாம் சிரிப்பாங்க கல்யாணத்துக்கு அப்புறம்.
அப்பெல்லாம் இல்லை, லவ் பண்ணும் போது மட்டும்தான் சிரிப்பாங்க. லவ் பண்ணதுக்கப்புறம் இப்படியே தான் இருக்கணும். இப்படின்னு சிரிச்சோம்னா அங்கே இப்படி ஆயிடுறாங்க.
மறக்கணும்.
என்ன மனுஷன் வாழ்க்கை.
அப்ப இது என்ன விழாக்குன்னு இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும்ல,
ஆமாம், இதுவும் ஒரு
கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற
எல்லாருமே கேட்டிருந்தீங்க. பார்ட் சி சாரி பார்ட் ஸ்டோரின்னு போயிட்டேன். லவ் ஸ்டோரி பார்ட் டூ சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க.
மேரேஜ்க்கு அப்புறம்
நாங்கள் மேரேஜ் ஆன வரைக்கும் எண்ட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த விளாகில் சரியாக தெரியல. ஆனால் அதிலேருந்து இப்போ நாங்கள் என்ன சொல்ல போகிறோன்னா, எங்கள் மேரேஜுக்கு அப்புறம் நாங்கள் எப்படி கடந்து வந்தோம், இப்போ வரைக்கும் எங்கள் லைஃப் எப்படி ரன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத ஒரு குயிக்கான வீடியோவாக உங்ககிட்ட நாங்கள் கொண்டு வந்து இதில் தரலான்னு சொல்லி இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
இப்படி போயிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக மேரேஜுக்கு அப்புறம் என்ன ஆச்சுனாக்கா
செம்ம ஜாலியா போச்சு. இப்போ லவ் பண்ணி முடிச்ச உடனே நம்ம லவ் பண்ணும்போது நினைப்போம், லவ் பண்ணும்போது நிறைய பேசுவோம்.
செம ஜாலியாக போச்சு.
சரி கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி இருக்கணும் ஃபோன் பேசிகிட்டே இருப்போம்ல. மேரேஜ்க்கு அப்புறம் செம்ம ஜாலியாக போச்சு. வேலைக்கு போயிடுவான், காலையில் வருவான், ஜாலியாக சாப்பாடு கொடுக்கறது, ஷூவெல்லாம் தொடப்பேன்.
இவ எங்க பாதி பாட்டுக்கே போயிட்ட நீயே. இன்னும் நாங்கள் மேரேஜ் ஆனதோட மேரேஜ் ஆனதுலேயே நிப்பாட்டி இருந்தோம். அதாவது எப்படின்னா, முதல் முதல்ல எல்லாம் ஓகே ஐயா, அப்புறம் ரெண்டு வீட்லேயும் பேசி எல்லாம் மேரேஜ் வந்து ரிசப்ஷன் ஒன்று வச்சாங்க வச்சாங்க அந்த போட்டோ நான் காட்டுற மனசாட்சி இல்லாமல் எனக்கு இந்த தாடி இல்லைன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரி சரி.
இவங்க தாடி எடுத்ததான் தம்பி ஜெனியூனாக இருக்கணும் அப்படி இப்படின்ட்டு இங்கே தான் இருக்கு அந்த ஃபோட்டோ.
பேரண்ட்ஸ்னா இப்ப காட்டுறேன் இல்ல
நான் அப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு. தாடியை வலிச்சு விட்டு முடியை கட் பண்ணி இந்த எப்படி சொல்றது, என்னை பார்த்தாக்கா பேண்ட் சட்டு உடம்புல இருக்கு,
மண்டை மட்டும் தச்சோடு காலிஃபிளவர் பார்த்துருக்கீங்களா?
காலிஃப்ளவர் கூட கிடையாது. முட்டை இருக்கும்ல, முட்டை முட்டையில லைட்டா முடி வரைஞ்சு வச்சா எப்படி இருக்கும், அப்படி பண்ணி விட்டாங்க என்னைய.
இப்படி இருப்பான் உருண்டையா இப்படி இருப்பான்.
எனக்கெல்லாம் அழுகையே வந்துருச்சு.
ஆனா எனக்கு பிடிச்ச அழகா இருந்த ராஜா.
அது கூட பரவாயில்ல. நாங்கள் இப்போ எங்கள் வீட்டிலலாம் கொஞ்சம் அந்த பிரச்சனையினால எங்கள் எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் வந்திருந்தாங்க. ஃபுல்லாகவே சர்மா சைடு ஃபேமிலி தான் வந்திருந்தாங்க. இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்க்குற ஏழு மணி நேரம் வாங்க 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 ஏழு மணி நேரம் இப்படி ம் ம் ஃபோட்டோ எடுக்க வருவாங்க.
அது நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஆ ஆ ம்
இவளுக்கு இவங்க ஃபேமிலி சரி ஓகே நம்ம பார்த்துக்கலான்னு.
ம்
நம்ம சைடு நாடா வராங்களே நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்களே எல்லாம் வந்தோடனே அப்படியே சரி, தம்பி என்ன வேலை பார்க்குறீங்க, தம்பி என்ன வேலை பார்க்குறீங்க, தம்பி என்ன வேலை, இது எதுக்குப்பா உங்களுக்கு, நாங்கள் கல்யாணம் பண்ணி நாங்கள் வேலை போகிறோம், இவ கேட்டால் பரவாயில்ல, வரவங்க போகிறோம் தம்பி என்ன வேலை பார்க்குறீங்க, தம்பி என்ன வேலை? ஏன்னா என்ன வேலை வேணா பார்ப்பேன், அது என்னோட இஷ்டம் இல்லை.
இல்ல வரவங்க வரவங்க அவங்கவுங்க கேக்குறாங்க என்ன வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க.
ஆ நான் யாருக்கிட்டுமே பொய்யெல்லாம் சொல்லலை. நான் வண்டி ஓட்டுறேன், சொந்தமாக வண்டி வச்சிருக்கேன், நான் டிரைவராக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
டிரைவர் நிறைய பேரு ப்ளஸ்ஸை ஏத்துக்கிறாங்க, நிறைய பேர் டிரைவர்னா கொஞ்சம் மட்டம் தட்டியும் பேசுறாங்க.
ஏன் டிரைவர்னு அவ்வளோ என்ன கேவலம்? டிரைவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த நாட்டில் எந்த வேலையுமே நடக்காது. அதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் தேவை. நீங்கள் பிறக்கணுனாலும் டிரைவர் வேணும்.
அவங்க அவங்க செய்யற தொழில் அவங்கவுங்களுக்கு பெருசுதான்.
ஆமாம், இன்னைக்கு பிறக்கணுன்னாலும் டிரைவர் தேவை, நீங்கள் இறக்கணுன்னாலும் டிரைவர் தேவை. எதுக்கு? அதுக்கு இல்லை, வண்டி ஓட்டிட்டு உங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு, ரிட்டன் கூப்பிட்டு வரதுக்கு, எல்லாத்துக்குமே டிரைவர் இருந்தால் தான் வேணும். அது என்ன அப்படி ஒரு கேவலம்? எல்லாருக்குமே எல்லா வேலையும் ஒன்று தான். எனக்கு டிரைவிங்னா ரொம்ப பிடிக்கும்பா, அதனால நான் சொன்னேன் எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்கன்னு சொல்லி அந்த ஏழு மணி நேரம் அங்கேயோட கடக்கிறோம்.
இன்ட்ரெஸ்டா முடிஞ்சு.
கடந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து எல்லாம் எப்படின்னா,
எங்க வீட்டுக்கு வந்தான். இவன் வாழ்க்கையிலேயே யார் வீட்லயும் தங்குனது இல்ல.
ஒரு வாரம் என்னைய வச்சு செஞ்சது அந்த ஒரு வாரம் தாங்க. சத்தியமா சொல்றேன்.
இல்ல இவனுக்கே
மாப்பிள்ளை மறு வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு போவாங்களா? இதுல வேற லவ் மேரேஜ் வேறயா, அரேஞ்ச் பண்ணி வச்சாலும் நம்ம இவங்க இவங்க வீட்டுக்குள்ளேயே அது வரைக்கும் நம்ம போயிருக்க மாட்டோம்.
அப்படியே சங்கடமா அப்படி உட்காந்து
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆ போன முதல் நாள் என்னமோ மட்டன் விருந்து எல்லாம் போட்டு ஜாம் ஜாம் நடத்துனாங்க. ரெண்டாவது நாள் நடத்துனாங்க. எனக்கு அங்க என்ன நமக்கு இந்த மாமியார் வீட்டுக்கு போனா என்ன பெரிய குஷ்டம்னா இந்த கக்கூஸ் போறது குளிக்கிறது மட்டும்தான் மனுஷனுக்கு.
கம்ஃபர்டபுள் பாத்ரூம்.
இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் அறக்க பறக்க எந்திரிச்சு ஓடிடுவோம்.
இவன் ஒரு மணி நேரம்னாலும் உட்காந்துட்டு இருப்பான்.
இவங்க நம்ம வீடு எப்படின்னா, எங்க வீட்டுல இருந்து லாஸ்ட்ல எண்டிங்ல பாத்ரூம், இவங்களது எப்படின்னா என்ட்ரன்ஸ்லயே பாத்ரூம், அதுக்கப்புறம் வீடு. இதே எங்க மாமியார் வீடு பேக் சைடு இருக்கும். அவங்க யாரு மாமனாரோட அப்பா வீடும் அத்தை வீடும் ஃப்ரண்ட்லயே இருக்கும், ஒட்டி பாத்ரூம்.
பாட்டி வீடு, எங்க அத்தை வீடு முன்னாடியே இருக்கும்.
இவங்க தாத்தா வேற கட்டளை போட்டு அந்த பாத்ரூம்
அங்கேயே பாத்ரூம் முன்னாடியே உட்காந்துருப்பாரு. இவன் வேற
எனக்கு என்ன சவுண்டுல நம்ம உள்ள விட்டு அப்படின்னு ஐயோ சத்தம் வந்துருச்சே தண்ணி ஊற்ற வேண்டியதா இருக்கு.
ஏய்
எல்லாரும் இது பட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். காலையில வேற அவசரம், ஃபர்ஸ்ட் நாள் போன ஃபர்ஸ்ட் நாள் எல்லாம் சாப்பாடுலாம் சாப்பிட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு பாத்ரூம் அடக்கி வச்சு அடக்கி வச்சு எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் போனா அவங்க தாத்தா கட்டளை போட்டு படுத்திருக்கு.
அப்படியே அமைதியா இருக்கான், இப்படி உட்காந்துருக்கான்.
சார் சர்மா என்ன சர்மான்னு, சரி அது பத்தலை அப்படின்னு போய் உக்காந்தா, ஆமா நான் டெய்லியுமே குளிக்கிறதுக்கு பல்லு விளக்குறதுக்கு எங்க வீட்டுல போய் போய் குளிச்சுட்டு
ஒரு வாட்டி வீட்டுக்கே போய்விட்டான். அவங்க வீட்டுக்கு பாத்ரூம் வருதுன்னு. ஃபர்ஸ்ட் சங்கடம். இவன் சின்ன வயசுல அவ்வளவு சீக்கிரம் யாரும் வீட்டுக்கு போய் இருக்கவும் மாட்டான், இருந்ததே இல்லை. அப்ப திடீர்னு ஒரு இந்த வீட்டுக்கு வாங்கணும்னு இவன் நான் இருக்க ஓகே ஆளுங்க அப்புறம் வாங்க அடக்கம் உடக்கம், நான் பையன் மாதிரி இருக்கேன், இவன் பொண்ணு மாதிரி அடக்கம் உடக்கம். எங்கடா இவனை காணோன்னு ஃபோன் பண்றேன்.
ஏங்க அடக்க ஒடக்கமா இல்லை, எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்கும். பல்லு விளக்கலாம், குளிக்கலாம், ஆனா அங்க போகும்போது அப்படி வரும்ல. அது இப்படி நம்ம ஆப்போசிட்ல இருக்காங்க.
சங்கூச்சம் எனக்கெல்லாம் இல்லையே உங்க வீட்டுக்கு வரும்போது.
அந்த அந்த அது வந்து நீங்க டர்புர்ன்னு இருப்பீங்க, நாங்க அப்படியெல்லாம் இல்லை.
ஏ அப்படிலாம் இல்ல, ஏ
இவங்க அமுக்கு நீங்க நம்ம அப்படி இருப்போம். நீ சத்தம் வந்துடக்கூடாதுன்னு ஒரு லைட்டா இருந்துச்சுன்னா லைட்டா தண்ணி ஊத்துவேன்.
கொஞ்சம் டீசெண்டா ஜென்யூனா இருக்கணும்னு
அந்த பைப் இருந்தா கூட பரவாயில்ல, ஃபுல்லா திறந்து விட்டு உட்காந்துக்கலாம். ட்ரம்மு தான் வச்சிருப்பாங்களா, சரி இந்த எடுத்து ஊத்துனா சரி
பைபிள்ல இவன் பல்கிங் சீசன்ல கொஞ்சம் குண்டாயிடும். எங்க பாத்ரூம் போனா கொஞ்சம்
பத்த மாட்டேங்குது. அவங்க இப்படி இருக்கு ஸ்பேஸ், இப்படி இருக்கு, இவங்க இது இப்படி உக்காந்துட்டாங்க, இந்தியன் டாய்லெட் இப்படி வச்சுட்டாங்க.
அங்க இருக்க ஸ்பேஸ்ல கட்டிட்டோம். இப்படி
நான் உட்காந்து உட்காந்து பார்க்கறேன் இடிக்குது.
கொஞ்சமே இப்ப குப்புன்ற ஆளு உள்ள போறப்ப இவன் குமிஞ்சுதான் போகணும்.
ஆமா, அப்புறம் ஒரு பெரிய இது ஒரு கலவரமே நடந்துச்சு. அப்புறம் ஒரு வீக் அங்கிருந்து கடந்து, ஆமா அப்புறம் அப்படியே எங்க வீட்டுக்கு வந்தோம்.
ஜாலியா பழகிட்டான் கொஞ்சம்
வந்த உடனே அப்படியே நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ஜாலி.
அப்புறம் நிறைய நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் எல்லாமே இருந்துச்சு. இன்ன வரைக்கும் அது என்னமோ எனக்கு பிடிச்ச சனின்னா என்னன்னு தெரியல, இன்னும் விட மாட்டேங்குது நம்மளே. ஆனால் அது என்னமோ நல்லா இருக்கு. ஆனால் அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட எப்படி சொல்றது, அது என்ன சொல்லுவாங்க, என்னமோன்னு சொல்லுவாங்களே, அது இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டு.
தெரியலையே,
நமக்கு இந்த மாதிரி கடன்லாம் இல்லை, நம்ம அப்படி இல்லாட்டி வேலைக்கெல்லாம் போகாம சோம்பேறி ஆயிடுவோம், அதுக்கு என்னமோ ஒன்று சொல்லுவாங்க, அது எனக்கு வரல.
நிறைய காசு எனக்கும் ஞாபகம் வரலங்க.
அது இருக்கிறங்கிறது நம்ம பரபரப்பாக டெய்லி நம்ம அன்றாட வேலைகளோ வர.
ரொம்ப பணம் கொடுத்தா நம்ம மைண்ட் வேற மாதிரி.
ஆமாம், நம்ம ஒவ்வொரு வேலையும்
அவங்கவுங்களுக்கு அது ராஜாக்கெல்லாம் ஒண்ணுன்னா பத்துன்னு செய்வாரு. அதனால அளவான காசு தான் உனக்கெல்லாம்.
ஆமாம், நான் தான் வாங்கி வாங்கி கழுத்தில் போட்டுக்கிறேன், காதில் போட்டு. நீ பாருங்க, நான் ஏதாச்சும் போட்டிருக்கேனா, இங்கே பாருங்க ஏதாச்சும் போட்டு, இத்தனை வீடியோ என்ன பார்த்துருப்பீங்க, நான் ஏதாச்சும் போட்டிருப்பேன்? எதுவுமே எனக்கு அந்த மாதிரிலாம் ஆசை எதுவுமே இல்லை.
அந்த மாதிரில சாப்பாடு செலவு இப்போ யாராவது ஏதாவதுன்னா நிறைய தாவம் தூம் செலவு பண்ணுவாரு.
சம்பாதிக்கிறது கால் ஜான் வயிற்றுக்கு தான். அது எல்லாரும் கொடுத்தேன் என்ன
எனக்கே நான் சாப்பிட்றத விட அதிகமா சா வாங்கிட்டு வந்துடும், வேஸ்டா தான் போகும். பத்துக்கு நாலு
வேஸ்டாலாம் ஒரு நாள் வேஸ்ட் ஆகாது. காலைல சூடு பண்ணி அவள் தான் சாப்பிடுவா. போய் ஃப்ராடு பழைய சோறு தின்னு தின்னு ஃப்ராடு பேசுறதே பொழப்பு, என்ன பண்ணி தொலையிறது. அதுக்கப்புறம்
அப்படின்னு சொன்னா தான் அடுத்த டைம் அளவா வாங்கிட்டு வருவான். சூடு பண்ணி சூடு பண்ணி எத்தனை டைம் தான் சாப்பிட்றது?
வாங்கிட்டு வந்தா அது இவன் சொல்றதெல்லாம் நல்லா இல்லாதான் சொல்றா, அதை நான் வாங்கிட்டு வந்துடுறேன், அதை நான் திங்கணுமாம்மா, நான் நல்லதா வாங்கிட்டு வந்தா இவன் நோங்காம தின்னுட்டு படுத்துக்குவா.
இவங்க வாங்கினதால அதை நான் சாப்பிட்டுருவேன்.
அப்புறம் என் பையன் ஒருத்தன் இருக்கிறானே, அவன் அதுக்கு மேல கரெக்டா ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்குவோம், அங்கேயே வாங்குவோம்.
அவன் புடிங்கி புடிங்கி சாப்பிட்டுருவாங்க.
நான் சொல்லுவேன், டே தங்கம் இது உனக்கு, இது எனக்கு அப்பாக்குன்ட்டு.
அவன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருவான்.
அங்கேயே சாப்பிட்டு பைக்ல வர வர சாப்பிட்டீங்க வந்து வாயில தான் அப்பா கூடுப்பா, வேற சரி வச்சுக்கோ போ அவ்வளோதானே அப்படின்ட்டு விட்டுருவோம்.
அப்பா அப்பா எனக்குப்பா ஜாலியாரு.
நம்ம நினைச்சதுல கல்யாணத்துக்கு அப்புறம் திங்க முடியாது, அது வேற விஷயம். என்னடா திங்கிறது மத்தியே பேசிட்டு இருக்கோமேன்னு போயிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட்டோ ஓட்ட ஆரம்பித்தேன், நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஒன் மந்த் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை அந்த மாதிரிலாம் வரும். அப்போ நாங்கள் இது லைஃப் தானே அப்படின்னு சொல்லி பெருசாக எடுத்துக்கல.
எவ்வளோ எவ்வளோ பெரிய சண்டை, எவ்வளோ நிறைய சண்டை வந்துருக்கு, பெரிய சண்டை பெரிய சண்டை எவ்வளோ ஆனாலும் இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல பேசிடுவோம். தூக்கி வச்சுட்டு மூஞ்சி எல்லாம் அது இவனை பார்த்தா எனக்கு சிரிப்பு வந்துடும்.
அப்போ தான் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக சிச்சு வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறா, சர்மா ப்ரெக்னென்ட் ஆகுறா. அப்போ எங்களுக்கு தெரியாது. நாங்கள் தாம் தூம்னு வீடியோ போட்டுட்ருப்போம், மேலேருந்து குதிப்போம், கீழேருந்து குதிப்போம்.
குதிக்கிறோம், நடந்திருக்கோம்.
எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வீடியோ ப அப்போவே பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்
டிக்டாக் இருக்கும்போதே நாங்கள் பண்ணோம், ஆனால் அது பெருசாக போடல. நான் அந்த கிளிப்ஸ்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இது பண்ணும்போது தாம் தூம்னு குதிக்கும் போது திடீர்னு சும்மா செக்கப் பண்ணி பார்க்கும்போது சர்மா ப்ரெக்னென்ட் ஆகிட்டா.
ப்ரெக்னென்ட் வந்துருச்சு. ஹாப்பி.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தோம். என்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஃபோராவது மந்த்து நான் வச்சுருந்த ஆட்டோ வந்து இன்ஜின் சைஸு. இன்ஜின் சைஸ் உடனே நான் அதை வச்சு தான் நான் பொழப்பே ரன் பண்ணிகிட்டு இருக்கேங்கும் போது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்.
லாஸ்.
அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. நாங்கள் நிறைய பேர்கிட்ட அமௌண்ட்டு கேட்டோம், எல்லாம் ஆமாம் அது எல்லாம் கேட்டோம்.
காசு வாங்கி அப்பதான் ஆரம்பிச்சோம். ஃபைனான்ஸ் ப்ராப்ளமே ஆரம்பிச்சிச்சு.
அப்புறம் யாருமே எங்களுக்கு தரல. அப்புறம் எங்கள் அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அந்த செயின் கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்கள் அந்த இதை வச்சு ஒரு அளவுக்கு ரெடி பண்ணி மறுபடியும் எடுத்து ரன் பண்ண ஆரம்பித்தோம்.
வச்சிருக்க செயின் கொடுத்தாங்க.
அடுத்த சிக்ஸ் மந்த்தில் மறுபடியும் அதே மாதிரி நின்றுச்சு.
ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு.
அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருச்சு.
தம்பி பிறந்தான்.
தம்பி அப்போல்லாம் பிறக்கல, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க.
ப்ரெக்னெண்ட்டாக தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தானே இந்த ஆட்டோ வாங்கினோம்.
அதுக்கப்புறம் சர்மாக்கு வளகாப்பு அது இதுன்னு எல்லாமே பண்ணணும். அப்போ எங்களுக்குள்ள எங்கள் ரெண்டு ஃபேமிலியுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலான ஃபேமிலி தான். அதனால யாருக்கிட்டையும் நாங்கள் சப்போர்ட் கேட்கல. எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் பண்ணிக்கிட்டோம், யார்கிட்டையும் போய் ஹெல்ப்லாம் நாங்கள் கேட்கல. அதனால் என்னாச்சுன்னா ரொம்ப ஃபினான்ஷியலாக அடிப்பட ஆரம்பித்தோம். வாரமே பார்த்தீங்கன்னா இருபது ரூபா இருபத்தி ஓராயிரம் ரூபா ஃபினான்ஸ் மட்டுமே கட்டுற அளவுக்கு அடி விழுந்துருச்சு.
அப்பவே
அப்போ எனக்கு ஏர்னிங்ஸ் கம்மி தான். இப்போ நான் வாரம் ஃபுல்லாக செஞ்சதுனால என்னோடய சேலரி, ஆட்டோட மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் பார்த்து எடுக்கும்போது என்னால் முடியல. நாங்கள் என்ன பண்ணோம்னா இந்த ஃபினான்ஸ்க்கு ஒரு வாரம், அந்த ஃபினான்ஸ்க்கு ஒரு வாரம், இந்த ஃபினான்ஸ்க்கு ஒரு வாரம், இன்ன வரைக்குமே அப்படி தான் பண்ணுவோமே தவிர இப்போ வரைக்கும் கடன் மூணெல்லாம் கிடையாது, ஆறு ஏழு இருக்குது.
சொல்லி சொல்லி இப்பவே மூணு ஃபைனான்ஸ் வாங்கிட்டோம்.
ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ நாங்கள் ஏர்ன் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி என்னாச்சுன்னா சரி வேறு புது ஆட்டோவாக எடுக்கலாம் அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆ அப்போ தம்பி பிறந்துட்டான்.
அது தம்பி பிறந்த லக்கு.
பிறக்கும் போது கூட நான் ஆட்டோவில் போயிட்டு கவ நான் ப்ரெக்னென்சி கவர்மெண்ட் கொரோனா டைமில் தான் தம்பி பிறந்தான்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட்ல தான் நாங்கள் பார்த்தோம்.
கவர்மெண்ட்டில் இவளுக்கு குழந்தை பிறக்கும் போது அதெல்லாம் ரொம்ப வலின்னு சொல்லலாம். எப்படின்னா இவ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, என்னால் ப்ரைவேட்டில் பார்க்க முடியல. ஆனால் அங்கே போயிட்டு இவளை நான் பார்க்கும்போது எல்லாருமே ஒவ்வொருத்தங்க ஆசைப்படுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் என்னால் பார்க்க முடியல. அப்போது அப்போ வந்து இவளை நான்
அங்கே வந்து லைனாக தானே விடுவாங்க, ஒருத்தவங்க பெட்ல ஒருத்தவங்க தான் இருக்கணும்.
ஆ எல்லாமே இது பண்ணும். நான் வெளியே ஆறு ஏழு நாள் படுத்து கிடந்தேன். அன்னைக்கெல்லாம் எனக்கு வந்து யாருமே இது பண்ணல.
அப்பா ம்
இன்னைக்கு நான் எல்லாம் பேசும்போது நான் எதுவும் சொல்லலை. அன்னைக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோ இது பண்ணும் போது இவளுக்கு வந்து கவர்மெண்ட் ஜிஹெச்ல பார்க்குறோம், இவளுக்கு கொரோனான்னு சொல்லி அட்மிட் பண்ணிட்டாங்க.
எனக்கு ஹாப்பி தான்.
அப்போவே எங்களுக்கு ரொம்ப பயம்.
எனக்கு கொரோனான்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் அது பிளட் டெஸ்ட் மாறிடுச்சு. தம்பி பிறக்கிறான், இவளுக்கு கொரோனாங்காட்டி கவர்மெண்ட்ல வந்து ரொம்ப நீட்டாக பார்த்தாங்க. அது என்னமோ எங்கள் லக்கா என்னன்னு தெரியல, தம்பி பிறந்தா ரொம்ப நீட்டாக இவங்க பெட்டெல்லாம் மற்றதெல்லாம் நார்மல் வார்டெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கவர்மெண்ட் ஜிஹெச்சில். ஆனால் இவ்வளோ ரொம்ப கேரிங்காக பார்த்தாங்க. இல்லை என்ன ஆயிடுச்சுன்னா சிசரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, பேபி வெயிட்டாக இருந்தங்காட்டி.
நாங்கள் அது வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்தேன், நார்மல் தான் எனக்கு வேணும்னு. அதை அப்புறம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியல, அழுதேன். சரின்னு சொன்னோடனே அழு அழுன்னு அழுகுறேன்.
ஆமாம், அது இதோட கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி கொண்டு வந்து அந்த இதில் படுக்க வைக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அம்மா தெரியாமல் இங்கே கையை வச்சு அமுத்திட்டாங்க.
அமுக்கிட்டாங்க.
இவளுக்கு இது கீழே உணர்ச்சியே இல்லை, இதுல இருந்து அழுகுறா.
அதுக்கப்புறம்
அப்போ புரிஞ்சு எனக்கு அந்த வலி, எப்படியாச்சும் எப்படியாச்சும் நம்ம மேலே வந்துடணும் வந்துடணுன்ட்டு அந்த சிசரிங் பண்ண அடுத்த ஒன் மந்த்லேயே வந்து வீடியோலாம் போட ரிட்டன் ஸ்டார்ட் பண்ணோம்.
வீடியோஸ் ரெகுலராக.
ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் அந்த ஒன் இயர் எங்களால் போட முடியல. சர்மாவுக்கு ரொம்ப பெயின் அது இதுன்னு சொல்லிட்டு சுத்தமாகவே போட முடியல. அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸ்டாப்
இதுதான் இவனோட ஃபீலிங்ஸ். எப்போ சொன்னாலும் அழுதுருவான்.
ஆமாம், அப்புறமா ஸ்டாப் பண்ணிட்டு சரின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணதோட முடிஞ்சு. அப்புறம் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சண்டை, ஒட்டுக்கா இருந்த ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தாவே ஒரு பிரச்சனை வரும் அந்த மாதிரி.
சின்ன சின்ன எல்லார் ஃபேமிலிலையும் வரும் சின்ன சின்ன பிரச்சனை.
ஆமாம், அந்த ஒரு சின்ன ஸ்ட்ரகிள்னால நான் தனியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து பொருளெல்லாம் ஏற்றிட்டு தனியாக வந்துட்டோம்.
தனியாக வந்தோம், மைண்ட் செட்டில் தனியாக வந்தோம்,
தனியாக வந்ததுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனை, எதையும் சமாளிக்க முடியல, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, தம்பி பார்க்க முடியல, தம்பிக்கு ரொம்ப குழந்தையா, சரி எதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணேன்.
கஷ்டப்பட்டோம். எல்லாருமே ரொம்ப அம்மா அப்பாலாம் எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. அடி அடி விழுந்து நிறைய ஃபினான்ஸு எமோஷனு நிறையா
இந்த அடி அந்த அடியெல்லாம் இல்லை, நாய் அடி பேய் அடி. என்னோட ஆட்டோட டியூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நியர் வந்துடும். மந்த்லி மந்த்லி அதுக்கு எடுத்து வைக்கணும், வீக்லி ஃபினான்ஸ் கட்டணும்.
பெனால்ட்டி விழுந்துரும்.
சம்பாதிக்கிறது thirty five thousand to forty K, ஆனால் ஃபினான்ஸ் கட்டுறது ஒன் லேக் அபோவ் கட்டுற மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள்.
பர்மிஷன் கேட்டு ஒரு ஒருத்தவங்க மாற்றி மாற்றி ஒரு மாதிரி ரொம்ப இதாக தான் போச்சு.
நான்
மாற்றினதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அதுக்குள்ளே அவ்வளோ அந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த டைம்லலாம் சொல்ல போனால் நான் யார் காலையும் விழுகலை, ஆனால் அந்த அளவுக்கு கெஞ்சிருக்கேன், கூத்தாடி இருக்கேன். அதெல்லாம் யாருக்கு அந்த வழியெல்லாம் சொன்னால் புரியாது.
கேஷ்க்கோசரம் நிறைய இது பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இப்பயுமே நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த கமெண்ட்லலாம் வந்துட்டு பொண்டாட்டி ஆட விட்டு சம்பாதிக்கிறியா, அது பண்ணுறியா, இது பண்ணுறேன்னு. எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். இது எங்களோட வேலை, ஒர்க்காக நினச்சி பண்ணுறோம். அது உங்களுக்கு ஆட விட்டு சம்பாதிக்கிற மாதிரி இருந்தால் அது வந்து பேசுகிற வாயினால ஒன்றும் இது ஆகாது.
கமெண்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்குது அவங்களுக்கு.
ஒன்று என்னென்னா இந்த மாதிரி உட்காந்து பண்ணி பாருங்க, அதோட வழி என்ன.
கஷ்டம், இதுவும் கஷ்டம் தாங்க. இப்போ காலையில் எழுந்திரிச்சு நாங்கள் சாப்பிடவே இல்லை. நேற்று செஞ்ச சாப்பாடு டக்கு டக்குன்னு சாப்பிட்டு வீடியோ எடுக்க வந்து மதியம் நாங்கள் செய்யணும், செஞ்சாதான் சாப்பிட முடியும்.
அதான் முட்டை போடுற கோழிக்கு தான் வழி தெரியுங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் அவங்கவுங்க ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு சும்மா எல்லாரையும் பார்க்குறோம்.
ஈஸின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ கஷ்டத்தில் இரு இருக்கும்போது அக்செப்ட் பண்ணாங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் மேரேஜ் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இந்த தனியாக வந்த போதில் அமௌண்ட் அப்போ அக்செப்ட் பண்ணிட்டாங்க இவங்க, ஆ இவங்க ஓகே. இப்போ இந்த ஃபீல்டுக்கு வந்தும் நிறைய பேர் அக்செப்ட் பண்ண மாட்டுறாங்க. இன்ன வரைக்குமே அக்செப்ட் பண்ண முடியல நிறைய பேர்த்துனால. அது ஏன்னே எங்களுக்கு தெரில. ஒருத்தவங்க கீழே இருந்தால் ஏற்றுக்கிறாங்க, அவங்க கிட்டேயோ இல்லை மேலேயோ பொதுவாகவே போனால் யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
நான் இதை ஸ்டார்ட் பண்ணும் போது நிறைய பேர் இது எதுக்கு பண்ணுறீங்க, இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, ஏன் என் கூட சுற்றினவங்க என் நிறைய பேர் இருக்காங்க.
பண்ணுறீங்க
நிறைய பேர் வந்து சொன்னாங்க எதுக்கு இந்த வேலை, உங்களுக்கு தேவையில்லாத வேலை, தேவையில்லாத வேலை, தேவையில்லாத வேலைன்னு சொன்னாங்க. அப்போல்லாம் ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகி அப்படி இப்படின்னு ஒரு நாங்கள் பண்ண அதை பண்ண வேண்டானே விட்டு ஒரு டூ இயர்ஸ்லாம் சும்மா விட்டோம்.
இந்த அளவுக்கு வருமானம் எங்களுக்கு ட்ரீம்.
சரி பண்ணலாங்கிற ஒரு மோட்டிவ்ல பண்ண ஆரம்பிக்கும் போது தான் நல்லா போகுது.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வியூஸ் போச்சு.
ஷர்மாக்கு வந்து சன் டிவியில் வந்து ஒரு ஆயில் பிராண்டுக்காக கூப்பிடுறாங்க, ரெண்டு பேரையும் ஆடுக்காண்டி.
ஆடு கேட்டிருந்தாங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம்.
அடுத்த அடி எங்கள் லைஃப்பில்
சரி என்னடா இவ்வளோ சீக்கிரம் முடியுமா அப்படிங்கும் போது சிச்சு பிறந்த அந்த ராசின்னு நினச்சிட்டு அவன் உண்மையாலுமே அவன் பிறந்த ராசி எங்களை எங்கேயோ வச்சிருச்சு.
லக்கு சிச்சுன்னு நினச்சதவங்க நாங்கள் ஒன்று பண்ணால் அது பாசிட்டிவ் தான்.
கண்டிப்பாக பாசிட்டிவ் போயிடும். இது இல்லாமல் அவன் கேம் ப்ளே பண்ணதெல்லாம் இந்த சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய கேம் ப்ளே பண்ணான்.
எங்களோட லைஃப் கொஞ்சம் திருப்பி போட்டுருச்சு.
வந்தான், ரொம்பலாம் கிடையாது, அவனோட டோனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி கொடுத்து தான் பண்ணுவோம். ஆனால் அவனோட அந்த கன் ஆமாம் அந்த கண்டென்ட் அதெல்லாம் ஃபுல்லாக அவன் பேசி அவனோட டோனுக்கு அவன் பேசும் போது டக்கு டக்கு டக்குன்னு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு.
பெரிய சென்டென்ஸ் பேசுவான் அவன், அவனோட புரிஞ்சுக்குவான். வியூஸ் பயங்கரமா போச்சு. அவன் பீக்கா இருந்தான்.
ஆமாம், அவன் ஒரு டைமில் எங்களை காப்பாற்றுனதெல்லாம் நாங்கள் மனசுட்டு சொன்ன அவன் சாமி மாதிரி எங்களுக்கு, அந்த அளவுக்கு எங்களை காப்பாற்றினாவன். அவ்வளோ இருந்துமே ஒவ்வொருத்தன் பேசும் போதெல்லாம் எனக்கு வெறி வரும். நான் என்ன சொல்லுவேன்னா, முதுகுக்கு முன்னாடி உன்னால் என்ன வேணால் பேச முடியும், ஆனால் என் மூஞ்சுக்கு முன்னாடி பேசினா வச்சுக்கேன் அப்போ தெரியும் நான் யாருங்கிறது. நீ மூஞ்சுக்கு முன்னாடி பேசணுங்கிறேன் நான். எதா இருந்தாலும் மூஞ்சுக்கு முன்னாடி பேசிட்டு போயிருங்க. நான் பதில் வச்சிருக்கேன், ரிட்டன் ரிட்டன் நான் பேசுவேன், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எனக்கு அதை பற்றியெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
நிறைய கமெண்ட்ஸ் வருது.
ஆனால் இந்த கமெண்ட்ல போ ஆமாம் எல்லாம் கோலத்தானே.
நாங்க தப்பு ஒன்றும் பண்ணலையே, திருடலை, பொய் சொல்லலை, அதுதான் தப்பு.
ஆமாம், யா நான் யாருக்கும் துரோகமும் பண்ணல, யாரையும் ஏமாத்தல, சும்மா இந்த முதுகுக்கு பின்னாடி வந்துட்டு
இதுலயுமே நாங்க யாரையும் ஹர்ட் பண்ணியிருக்க கூட மாட்டோம். அதை தட்டி விட்டுட்டு போக வேண்டியது கமெண்ட்ஸ். ஆனாலும் மன ரீதியா ஹர்ட் ஆகும்.
ஆமாம் இதெல்லாம் அதெல்லாம் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு லைஃப் ஸ்ட்ரகிள்ஸ் ஆச்சு. அப்புறம் சிச்சு பிறந்த வாட்டி கொஞ்சம் இதாகி வெளியே வந்தோம்.
வியூஸ்
இப்போது இப்போ எப்படி இருக்கும்னா, அந்த டூ இயர்ஸ் அதான் அந்த சன்ஃப்ளவர் ரீஃபண்ட் சி சாரி சன்ஃப்ளவரில் சன் டிவியில் ஆட் கேட்கும் போது ஒரு ஆயிலோட ஆட் கேட்டாங்க.
அந்த ஆயில்
அது பிராண்ட் சொல்லக்கூடாது.
செம்ம ஹாப்பியா இருந்தோம்.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அப்போவே ஒரு பெரிய அமௌண்ட்டு இது பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப ஹாப்பி. அந்த டைம்னு பார்த்து எங்களுக்கு கொலாப் ஒர்க் ஆகாமல் போகணுமா, நாலு கடை ப்ரமோஷன் எடுத்து வச்சுருந்தோம், எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம்.
இப்ப அடி அடி சரியான அடி. அது அந்த அமௌண்ட்டை நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சிருந்தோம்.
ஃபுல் ஸ்ட்ரைக்கு. பெரிய விஷயம்லாம் இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்த என் ஃப்ரெண்டுக்கு வந்து நான் முதல் முதல் ஸ்டோரி போடுறேன், இது போட்டு தாடா அப்படின்னு கேட்டு அந்த ஃப்ரெண்டுக்கு போட்ட ஸ்டோரினால, அவனுக்கு தெரியுமா அவனும் தெரியாம தான் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன், அவனுக்கு கொடுத்த ஸ்டோரினால எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை இயர் ஸ்ட்ரைக்கு.
தெரியாம தான் போட்டிருக்காங்க.
எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு, வியூஸ் போகாது, எங்கள் ப்ரொஃபைலே ஷோ ஆகலை.
அழுகுறோம் ரெண்டு பேரும்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு மனசார சொன்னாலும் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தது.
ஆ அழுகுறோம்.
எப்படி சொல்கிறதுன்னா, முதல் டுவெண்ட்டி கே டென் கேவில் பார்த்தோம், டுவெண்ட்டி கேவில் பார்த்தோம், டைரெக்டாக ஃபிஃப்டி கேவில் பார்த்தோம், அப்புறம் செவன்ட்டி ஃபைவ் கேல பார்த்தோம். செவன்ட்டி ஃபைவ் கேங்கும் போது தான் நாங்கள் ஜீ தமிழ் போயிட்டு வரோம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகும்போது ஒரு ஒன் ஃபார்ட்டி கேல அவங்க எங்களை கேட்குறாங்க. இந்த ஒன் ஃபார்ட்டி கேல கேட்கும் போது அப்போல்லாம் அது பெரிய விஷயம். இப்போ நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க, நல்லா பண்ணுறாங்க.
நிறைய பண்றாங்க, நிறைய பிக்கப் மேல வந்துடுறாங்க இப்போ.
ஆனால் வந்து அப்போ வந்து
அப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். அதே பெரிய விஷயமா பார்த்துட்டு இருந்தோம்.
நாம நடிக்க தெரியாமல், எனக்கு உண்மையாலுமே இப்போ டான்ஸ் எல்லாம் சூப்பராக ஆடுவார், ரியாக்ஷன் பண்ணுவான். எனக்கு அந்த அளவுக்கு அதெல்லாம் வராது. எனக்கு என்னென்னா கண்டென்ட் எழுதுவேன், இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணால் அதுக்கு இது கொண்டு பண்ணுவேன், எடிட் பண்ணுவேன், போஸ்ட் பண்ணுவேன், இதை எப்படி அடுத்த ஸ்டெப் கொண்டு போகலான்னு யோசிச்சுட்டே இருப்பேன்.
கரம் மசாலா எடிட்டு கண்டென்ட் யோசிப்பான்.
அதை யோசிச்சு யோசிச்செல்லாம் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன நல்லா இருக்குது.
ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு.
ரொம்ப டிப்ரெஷன் ஆகி
அது வெயிட் தூக்குவானா இங்க வந்து செம்ம ஸ்ட்ரெஸ் ஆயிருவான்.
அப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அப்படி ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுது. அப்புறம் நாங்கள் விட்டுட்டோம், பண்ணல.
அடுத்த அடி
மறுபடியும் அந்த ஒன் இயர் பயங்கரமான அடி.
அடி.
எப்படி சொல்கிறதுன்னா, என் பையனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அவனுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு கூட வாங்கி தர முடியாத, சாக்லேட் வாங்கி தர முடியாத அளவுக்குலாம் போயிருக்கேன்.
சரி அழுகாத.
அதுக்கப்புறம் நிறைய பண்ணி நிறைய பண்ணி இந்த இடத்துல வந்து நான் நிற்கிறேன். அதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக தெரியுமோ என்னமோ. அப்புறமா இந்த ஒரு இடத்துக்கு வந்து நிற்கும் போது நிறைய பேர் என்னைய தள்ளி விட்டவங்க, கிண்டல் பண்ணவங்க எல்லாம் வந்து என்கிட்ட பேசும்போது எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அன்னைக்கே சொன்னேன்லடா அப்படிங்கிற போதெல்லாம் எனக்கு அவன் அன்னைக்கு பேசுனதை விட இன்னைக்கு அவங்க பேசுறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
இன்வைட் பண்ணுவாங்க, நீ வாடா, நீ தான் எல்லாமே அப்படிங்கும்போது அதெல்லாம் அந்த கடவுளுக்கு ரொம்ப thanks சொல்லணும்.
ஆனால் நான் அவங்கள கேவலப்படுத்தணும்னு சொல்லலை, இது பண்ணணும்னு சொல்லலை, அவங்க அப்படி பேசியிருக்க கூடாது. கொஞ்சம் நான் அப்பா அப்படி இருக்கும்போது என்னை தூக்கி விட்டுருந்தா இன்னைக்கு நான் வேற எங்கேயோ இருந்திருப்பேன்னு எனக்கு ஒரு ஆசை.
அது பொதுவாகவே யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க போல.
யாருமே தூக்கி விட மாட்டாங்க. நம்ம ஒரு இடத்துக்கு வந்து நின்னாலும் அடிக்கிறாங்க, போகணும்னு ஸ்டார்ட் பண்ணாலும் அடிக்கிறாங்க.
மேல வந்தாலும் அடிக்கிறாங்க.
இன்னைக்கு ராஜான்னு ஒருத்தன் இருக்கான்னு வந்து வீட்டுக்கு இன் இன்விடேஷன் வைக்கிறவங்க அன்னைக்கு என்னை மதிக்க கூட மாட்டாங்க.
வைக்கல பாட்டாங்க.
கண்ணுக்கு முன்னாடி என்னை வந்து இவன் நல்லா கூப்பிடணுமான்ட்டு போன காலம்லாம் இருக்கு.
சரி விடு.
அதெல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது. நான் அதுக்கு தான் சொல்றேன், நீங்க தயவு செஞ்சு யாரையுமே நம்பாதீங்க, எங்களை கூட நம்பாதீங்க. எப்பயுமே நான் என் ஒய்ஃப்கிட்டையும் என் பையன்கிட்டையும் சொல்ற ஒன்றே ஒன்று தான், நம்மக்கிட்ட நம்ம நம்மளை நம்புறதுல மட்டும்தான் நம்ம வெளியே வர முடியும்.
ஆமா.
நம்ம யாரை நம்பி வெளியே வர முடியாது.
இப்போ ஆமாம், இப்பயும் நாங்கள் பெருசாக ஆயிட்டோம் அப்படியெல்லாம் கிடையாது.
ஸ்டெப் எடுக்கணும், மோட்டிவேட் பண்ணிட்டு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
எங்களை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேரில் பா நிறைய பேர் நேரில் பார்த்துருப்பீங்க. எங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். எல்லாம் இருக்குது இருக்குங்கிறதுனால ஆடம்பரம் கிடையாது. நாங்கள் எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே அழகாக ஒரு சின்ன குடும்பமாக ஒரு ஃபேமிலியாக.
இருக்கு. ஆனா அந்த
எனக்கு வந்து உயிர்னா இவங்க ரெண்டு பேர், அப்புறம் எங்கள் அம்மா சைடில் இருக்காங்க, இவங்க அம்மா சைடில் இருக்காங்க, எல்லாருமே வேணும் அப்படின்னு நினச்சி ஒரு இதாக இருக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்த கண்டென்ட் எப்படி எப்படி வேணுமோ எல்லாமே கொடுத்துட்றோம்.
இவ்வளவுதான், இப்படிதான் போயிட்டு இருக்கேன் எங்க மேரேஜ் லைஃப். ஒரு சின்ன வீட்டுல ஒரு குட்டி வீடியோ எடுத்துட்டு, பொருள் இருக்குங்கிறங்காட்டி நாங்க பெரிய ஆள் நினைச்சுக்கிறாங்க.
ம்
அதுக்கு டியூ கட்டி அதை மெயின்டைன் பண்றதை அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், மிடில் கிளாஸ் லைஃப்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இஎம்ஐ இல்லாமல் லைஃபே கிடையாது.
ஆனா இதுலயும் லவ் ஜாலியா போயிட்டு இருக்கு.
அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இஎம்ஐ லைஃப் தான். இதில் வந்து எப்படி நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம்னா, நிறைய பீப்புள்ஸை புதுசு புதுசாக, நாங்கள் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போக மாட்டோம். உண்மை சொல்ல போனால் நாங்கள் டூர் அந்த மாதிரிலாம் எங்கேயுமே போக மாட்டோம்.
இப்பதான் ரீசெண்டா ஊட்டி போயிருக்கோம் நாலு வருஷத்துல.
இப்போ அந்த கொஞ்சம் ஒர்க்குக்காண்டி கொஞ்சம் அங்கே இங்கேன்னு சுத்தும் போது ஒவ்வொருத்தங்களும் புது புது பீப்புள்ஸை பார்க்கும் போது தான் எங்களுக்கு தோணுச்சு, ஓ இதை இப்படி பண்ணலாம், இதை இப்படி பண்ணலாம், லைஃப் ஸ்டைல்லேருந்து இப்படி பண்ணலாம், நிறைய கற்றுக்கிட்டோம்.
கத்துக்கிட்டோம் நிறையா.
அதுவும் நம்ம க்ளோஸ்டாக இருக்கிற இன்ஃப்ளூயன்சஸ், எல்லாரையும் சொல்ல க்ளோஸ்டாக இருக்கிற இன்ஃப்ளூயன்சஸ் இப்போ மெயினாக யாருன்னு பார்த்தீங்கன்னா துர்காக்கா, அஸ்வின் சாரு, ராஜா ரூபி அண்ணன். ராஜா ரூபி அண்ணன் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரியும். அவங்க அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரியும்.
இன்ஃப்ளூயன்சர்லயே அவங்க தான் தெரியும்,
அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தங்களும் மோட்டிவேட் பண்ணி இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க.
கிடைக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். அவங்களும் ஏதோ ஒரு பெரிய ஃபேமிலி தான் எங்களுக்கு
சில பேர் இவங்களுக்கெல்லாம் சொல்லணுமா, இவங்க பண்ணி பெரிய ஆள் ஆயிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிற இந்த இடத்துல இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
நினைக்கிறேன்.
இதில் மெயினாக சொல்லணும்னா எங்களோட என்னோட மாஸ்டர், என்னோட ஜிம் மாஸ்டர், அவர் இல்லைன்னா எனக்கு இந்த லைஃபே கிடச்சிருக்காது. டூ ஹண்ட்ரட் கேவில், ஆமாம் நான் அந்த ஃபோட்டோ இந்த இடத்துல காட்டுறேன் பாருங்க.
எப்படி இருந்த பையனை இப்படி மாத்திருக்காரு.
நான் two hundred sorry two hundred K followers இருக்கும்போது எங்கள் மாஸ்டரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அப்போ அவரே சொல்லுவார், நல்லா பண்ணுற. அவர் இது வரைக்கும் யார் தப்பு சொன்னாலும் அவர் என்ன இது வரைக்கும் ஒரு சின்ன தப்பு சொல்ல மாட்டார். இது இதுக்கு மேலே பெட்டரா பண்ணுறா, பெட்டரா பண்ணுறா, பெட்டரா பண்ணுறா, பெட்டரா பண்ணுறா.
கடவுள் யாரோ ஒரு ரூபத்துல வருவாங்க,
அவர் சொல்றதே அப்படிதான் இருக்கும். நான் இதை ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா இது தப்பு அப்படின்னு சொல்லி திருத்துவாரே தவிர, என்னடா சீ இப்படி பண்ண உன்னால முடியாது அப்படின்னு இன்ன வரைக்கும் சொன்னார்.
உன்னால முடியும்.
இப்போ வரைக்குமே என்னை மோட்டிவேட் தான் பண்ணுவார், இதை பண்றா பண்றான்னு. அவருனால அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணேன்.
டோட்டலா மாறி
அதே மாதிரி எனக்கு பாடி பில்டிங்னு ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு. அந்த ஆசை எப்படி இருக்கும் அது உள்ள, ஆமாம் ஆ இப்போ எனக்கு அந்த நேம் கிடைக்கும் போதெல்லாம் எனக்கு எங்கள் மாஸ்டர் தான் தோணும்.
அதையும் நிறைவேத்திட்டான். நிறைய பேர் பாடி பில்டர் பாடி பில்டர்னு வந்து பேசுவாங்க.
அவர் இல்லாட்டி இந்த இடத்துக்கெல்லாம் டீசன்சி சொல்லி கொடுத்தாரு, எப்படி யார்கிட்ட பேசணும்னு சொல்லி கொடுத்தாரு, ஒரு இடத்துக்கு போனால் எப்படி இருக்கணும்னு கற்றுக் கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த பாடி பில்டிங்னா எவ்வளோ டிசிப்ளின் என்னங்கிறத கற்றுக் கொடுத்தாரு, இதில் எப்படி போகணுங்கிறத கற்றுக் கொடுத்தாரு. நிறைய பேர் அதை ஒரு சூட்சமாக ஃபஸ்ட்டு சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் அவர் என்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. உண்மையாக சொன்னால் காசு பணம் எதுவுமே எதிர்பார்க்கலாம, ஆமாம் சொன்ன மாதிரி அண்ணா மாதிரி இருந்து எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணார்.
ஒரு அண்ணா மாதிரி ஃபேமிலியே. நானே மாஸ்டர்னு கூட திட்டுவார்,
இப்போ வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவார், இப்போ வரைக்குமே ஹெல்ப் பண்ணுவார். அவர்லாம் எப்படி சொன்னால் ஒரு காட்ஸ் கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி.
டேக் கேர் பண்ணுவார் பயங்கரமா இவனை.
ஆமாம், ரொம்ப பண்ணதில்லை.
அந்த அளவுக்கு யாருமே பண்ணது இல்ல.
அந்த மாதிரி மாஸ்டர்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நான் அதனால தான் இப்போ இன்ன வரைக்கும் நான் எத்த திருப்பூரில் இருக்க நிறைய ஜிம்ஸ்க்கு போயிருக்கேன். ஆனால் இந்த ஜிம்மை விட்டு ஜிம்முக்கு அந்த ஜிம்முக்கு போனாலும் அந்த மாதிரி ட்ரைனர் கிடைக்க மாட்டாங்க. இப்போ வரைக்கும் நான் அவர் கூட தான் ட்ராவல் பண்ணிருக்கேன். எனக்கு லைஃப் டைம் அவர் கூட ட்ராவல் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. நான் இப்போ தான் இந்த காம்படிஷன் முடிச்சேன். அப்பயே அவர் சொன்னார் நிறைய பண்ணுறா பண்ணுறான்னு. ஆனால் என்னோட ஒர்க் சுச்சுவேஷனால என்னால் பண்ண முடியல.
இப்போ மேபி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது.
அப்படிங்கிற ஒரு மைண்ட்ல இருக்கும்.
கண்டிப்பாக பண்ணுவோம். அந்த மாதிரி ட்ரைனர்லாம் கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காது. அவர் சொல்லி கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தினால இந்த அளவுக்கு வந்தேன்னு சொல்லலாம். அவர்லாம் லைஃப்லேயே முக்கியமான பார்ட் என்னை கேட்டால்.
பர்சன் எங்க லைஃப்ல.
இவங்களெல்லாம் சொல்லாமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்பில் ஒரு ஃபுல்ஃபிலே இருக்காது.
எப்பயுமே நல்லது பண்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒருத்தவங்க நமக்கு நல்லது பண்ணா அதை நம்ம திரும்பி பார்க்கணும், அதுக்கான நன்றி நம்ம செலுத்தணும்.
நான் எல்லாருக்குமே அதான் சொல்கிறேன், யாராக இருந்தாலுமே உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க ஹெல்ப் பண்ணுங்க. ஹெல்ப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இடத்துல அவங்க நேம் இருக்கும் உங்களுக்காக.
ராஜாலாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான் அவன்கிட்ட இல்லாத போதோ.
அதெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னால் முடிஞ்சது நான் பண்ணுவேன். என்கிட்ட இல்லாத போது என்னால் பண்ண முடியாது. அது எனக்கு, ஏன்னா எனக்கு இப்போ நான் சிச்சு ஸ்கூல் சேர்த்தாதான் இருக்கும்.
இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு தனக்கு மிஞ்சிய தானம்னு தரணும். இவன் தனக்கு கூட வச்சுக்க மாட்டான், தனக்கு இருக்கோ இல்லையோ கொடுத்துருவான் அவன்.
என்னத்தை போய்
ஆனா இப்போ ஒருத்தவங்க தனக்கு நமக்கு இருக்கிறது போக கொடுப்பாங்க. ஆனா ராஜாவோட கேரக்டர் இரு அவனுக்கு இருக்கோ இல்லையோ எல்லாத்துக்கும் கொடுத்துருவான். அதோட நல்ல செயலாக தான் அவங்க மாஸ்டர் ஏதோ கடவுள் மாதிரி வந்து ஒரு லைஃப். இவன் இவன் நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலி பொறுப்பா இருக்கும். அதான் இவனால ஒரு ஒரு காரணம் மட்டும்தான் எங்கள் ஃபேமிலி அப்படியே பொறுப்பாக அப்படியே ஜாலியாக போயிட்டு இருக்கேன். இதுல லவ் காமெடி எல்லாம் ஜாலியாக இருக்கும் எங்கள் ஃபேமிலி.
ஆமாம், நிறைய சண்டை போட்டிருப்போம்.
ஸ்ட்ரெஸ்ஸு அது இருந்தாலும்
நிறைய எல்லா வீட்லேயும் நடக்கிற மாதிரி எங்கள் வீட்டில் நடக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் என்ன, ஆமாம், இந்த சண்டை போட்டதெல்லாம் நினச்சி நினச்சி சிரிச்சிட்டு இருப்போம்.
நைட் ஆனால் சிரிப்போம் பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும். நாங்களே பார்த்து பார்த்து சிரிப்போம் என்ன பண்ணோம் அப்படின்னு.
நான் எல்லாருக்குமே எல்லாருக்குமே சொல்கிறேன், யாராவது ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி க்ரோ பண்ணுங்க. தயவு செஞ்சு அவங்க சி இதை பண்ணுறியா அப்படின்னு மட்டும் என்றைக்குமே சொல்லிடாதீங்க. அப்படி அத்தனை பேர் சொல்லி சொல்லி நான் இந்த இடத்துல நின்றுருக்கேன்னா நான் இவங்க சொன்னது எதையுமே நான் மதிக்கலை.
அதுல
ஆனால் நான் மதிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நின்றுருக்க மாட்டேன்.
நான் கூட டிஸப்பாயிண்ட் ஆயிருக்கேன்.
இந்த சப்போர்ட் பண்ண பீப்புள்ஸ் ஒரு பக்கமும் சப்போர்ட் பண்ணாத ஒரு பீப்புள்ஸ் ஒரு பக்கமும் இருக்காங்கல்ல. இப்போ சப்போர்ட் பண்ணவங்க அதே ஸ்டேபிளில் அதே இடத்துல அதே இதில் இருக்காங்க. என்னன்னா எப்படி சொல்கிற, ஒரு காட் நிற்கிற இடத்துல அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் இருக்க பீப்புள்ஸ் இருக்காங்கல்ல, இப்படி போய் ரொம்ப கீழே போயிட்டாங்க, ஒன்றுமே இல்லாத மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு இப்போ தோணும் எப்படா இவங்ககிட்டலாம் போய் பேசுறது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க நினைக்கிறாங்க. நான் அப்படிலாம் இல்லை.
வெளியே காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நாங்க இப்ப அவங்கள கூட ஏத்துக்கிறோம், பரவாயில்ல, அது அவங்களோட இது, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, பண்ண வேணாம், பண்ணக்கூடாது.
நான் என்னங்கிறேன்னா அந்த மாதிரி யாருக்கும் எந்த துன்பமும் படுத்தாதீங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் மனசில் இருந்து என்றைக்குமே போகாது. இந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடத்துல அவங்க உங்கள் நேம் சொல்கிற அளவுக்கு இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு இதில் நாங்கள் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அடுத்தடுத்த இதில் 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 ஏதாவது நான் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், மேபி அடுத்தடுத்து பாயிண்ட்ஸ் விட்டுட்டு போயிருக்கலாம்.
வேற ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னா கேளுங்க கமெண்ட்ல.
இன்னும் நிறைய இருக்கு. லைஃப் ஸ்டோரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவியே எடுக்கல, மூவியே பார்த்தா
நீங்க போன பார்த்துட்டே இருக்கலாம், அது வரைக்கும் அதை சொல்லுவோம்,
என்னோட லைஃப் சீரியஸில் ரொம்ப பெரிய சீரீஸ். நான் சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்ந்தேன், அப்பா அம்மா சீரீஸ், அதெல்லாம் பெரிய சீரீஸ்.
அதெல்லாம் சொல்றோம்,
நான் அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த விளாக்ல, நாங்கள் நிறைய விளாக் போடுவோம். அந்த இடையில இடையில இந்த மாதிரி பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த மாதிரி அப்லோட் பண்ணுறோம்.
அந்த மாதிரி போடுறோம்.
இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இதில் இருந்து உங்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கு, அதெல்லாம் மீறி இதில் நிறைய கற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னோட ஏஜுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நான் நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க எங்களுக்கு, வேற எதுவுமே நாங்கள் உங்ககிட்ட கேட்கல.
மோட்டிவேஷனல். போராடு, இந்த மாதிரி போராடிட்டே இருக்கணும். தூங்க ஒரு நிமிஷம் நம்ம நின்னோம்னா டைம் வேஸ்ட் தான்.
ஆமாம்
இப்போத்தான் எங்கள் ட்ரெண்டு, இப்போத்த இருக்க எங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன், நின்னோம்னா டைம் வேஸ்ட்டு. போடிட்டே இரு, எடுத்துகிட்டே இரு, அடுத்து என்ன சாப்பாடு, இப்படி போய்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது டெய்லியும்.
ஆமாம், நமக்கு இருக்க அந்த நைட்டு எட்டு மணி நேரம் மட்டும்தான் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ.
அப்போ தான் ஒரு அச்சீவ் பண்ண முடியும். தூக்கணும்,
கண்டிப்பாக தூங்கணும், ஏன்னா தூங்கி தான் ஆகணும். மற்ற எல்லா டைமுமே நிற்காம நம்ம ஓடிட்டே இருப்போம், உயிர் இருக்கிற வரைக்கும் ஓடிட்டே இருப்போம்.
உழைச்சிட்டே இருக்கணும்,
கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம மேலே வருவோம்.
ஜெயிப்போம்.
கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, அடுத்து என்ன வீடியோ போடுவோன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ஆமாம்,
நெக்ஸ்ட் vlogல சந்திக்கிறோம். பை.
பாய்.